சென்னை அருகே பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட ரவுடி திருவேங்கடம் போலீசாரின் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். யார் இந்த திருவேங்கடம்? சம்பவம் நடந்தது எப்படி? விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் ஜூலை ஐந்தாம் தேதி இரவு பெரம்பூரில் உள்ள தனது வீட்டருகே ஆறு பேர் கொண்ட கும்பலால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் பகுஜன் சமாஜ் கட்சி தேசிய தலைவர் மாயாவதி உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் இந்த படுகொலை சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்தனர். தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்ட நிலையில் கொல்லப்பட்ட ரவுடி ஆற்காடு சுரேஷின் சகோதரர் பொன்னை பாலு, வழக்கறிஞர் அருள், திருவேங்கடம், திருமலை உள்ளிட்ட பதினோரு பேர் சிபிசிஐடி போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். ஆற்காடு சுரேஷின் கொலைக்கு பழிவாங்கும் விதமாக ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டதாக கூறப்படும் நிலையில் கைதான பதினோரு பேரையும் ஐந்து நாட்கள் காவலில் எடுத்து சிபிசிஐடி போலீசார் தனித்தனியாக விசாரணை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக கொலையின் பின்னணி என்ன, கொலைக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது யார், எவ்வளவு பணம் கைமாறியுள்ளது, கொலை செய்த கும்பலை வழி நடத்தியது யார் உள்ளிட்டவற்றை பதினோரு பேரிடமும் போலீசார் தனித்தனியாக விசாரணை வாக்குமூலம் பெற்றதாக கூறப்படுகிறது. அத்துடன் கொலையாளிகள் ஆயுதங்களை எங்கெல்லாம் பதுக்கி வைத்துள்ளனர் என்பது குறித்தும் போலீசார் விசாரணை நடத்தி ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் ரவுடி திருவேங்கடத்திடம் போலீசார் விசாரணை மேற்கொண்ட போது ரெட்டேரி பகுதியில் துப்பாக்கி, கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களை பதுக்கி வைத்திருப்பதாக அவர் வாக்குமூலம் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் ஆயுதங்களை பறிமுதல் செய்வதற்காக திருவேங்கடத்தை போலீசார் ரெட்டேரி பகுதிக்கு அழைத்து சென்றதாக கூறப்படுகிறது. போலீசாரின் வாகனம் மாதவரத்தை அடுத்த ஏரிக்கரை பகுதியில் சென்று கொண்டிருக்கும் போது திருவேங்கடம் வாகனத்தில் இருந்து போலீசாரை தாக்கியதாகவும் பின்னர் அங்கிருந்து தப்பியோட முயன்றதாகவும் கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து போலீசார் தற்காப்பிற்காக நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ரவுடி திருவேங்கடம் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. போலீஸ் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்ட ரவுடி திருவேங்கடத்தின் உடல் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ள நிலையில் என்கவுண்டர் சம்பவம் நடந்த இடத்தில் இருந்து துப்பாக்கி மற்றும் நாட்டு வெடிகுண்டுகள் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சம்பவ இடத்தில் வடக்கு மண்டல கூடுதல் ஆணையர் நரேந்திரன் நாயர், இணை ஆணையர் விஜயகுமார் ஆகியோர் நேரில் ஆய்வு மேற்கொண்டு விசாரணை நடத்தினர். இந்த நிலையில் என்கவுண்டரில் கொல்லப்பட்ட ரவுடி திருவேங்கடம் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நடந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் திருவள்ளூர் மாவட்ட தலைவர் தென்னரசு கொலை வழக்கு உட்பட பல்வேறு கொலை வழக்குகளில் தொடர்புடையவர் என போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொல்லப்பட்ட ஆற்காடு சுரேஷின் உறவினரான வழக்கறிஞர் அருளுக்கு நெருங்கிய நண்பராக திருவேங்கடம் இருந்து வந்துள்ளார். கொலை செய்ய ஸ்கெட்ச் போடுவதில் கை தேர்ந்தவரான திருவேங்கடம் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டதற்கு பதினைந்து நாட்களுக்கு முன்பு வரை அவரை ஆட்டோவில் பின்தொடர்ந்து கண்காணித்து வந்துள்ளார் என போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆம்ஸ்ட்ராங் எந்த நேரத்தில் எங்கு செல்வார், அவரிடம் எப்போது துப்பாக்கி இருக்காது என்பது உள்ளிட்ட தகவல்களை தனது கூட்டாளிகளுக்கு திருவேங்கடம் துப்பு கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் போலீசாரை தாக்கிவிட்டு தப்பியோட முயன்ற திருவேங்கடம் போலீசார் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். அவரது உடல் வைக்கப்பட்டுள்ள ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் பாதுகாப்பிற்காக போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். சமீபத்தில் புதுக்கோட்டை அருகே ரவுடி துரை போலீஸ் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் சென்னை அருகே தற்போது ரவுடி திருவேங்கடம் என்கவுண்டர் செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.